நான் இப்போ வந்து 73 வயசு நடந்தாலும் இப்போ வந்து நான் ஒரு ஆரோக்கியமாக நடிச்சிங்க இருக்கேன்னு காரணம் சொன்னாலே அது என்னுடைய மிஸ்ஸஸ் தான். அதுக்கு காரணம் வந்து அந்த கண்டக்டராக இருக்கும்போது நான் வந்து சில கெட்ட சிநேகிதர்கள் சகவாசத்தால் பலதரப்பட்ட கெட்ட ஹேபிட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கண்டக்டராக இருக்கும்போதே நான் வந்து ரெண்டு வேளையும் நான் வெஜிடேரியன் வேணும், அது மட்டும்தான் வேணும். டெய்லி தண்ணி போடுறது, சிகரெட் எத்தனை பேக்கெட்டுன்னு தெரியாது கண்டக்டராக இருக்கும்போது. இன்னும் பணம் பேர் புகழ் வரும்போது எப்படி இருந்திருப்பீங்க நினச்சி பாருங்கள். காலையிலேயே பாயா ஆப்பம், சிக்கன் 65. வெஜிடேரியன்ஸ் எல்லாம் பார்த்தா பாவமாக இருக்கும். ஐயோ என்னடா இது, ஆடு மாடு மேய்க்கிறது இதை எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி இருந்தது எனக்கு. ஸோ அந்த மாதிரி திங்கிறது ஆக்சுவலாக இந்த ட்ரிங்க்ஸு, சிகரெட்டு, நான் வெஜிடேரியன், இது மூணு ரொம்ப டெட்லி காம்பினேஷன். Deadly combination. இது அளவுக்கு மீறி தொடர்ந்து பல வருஷங்கள் சாப்பிட்டவங்க, சிகரெட் சாப்பிட்டவங்க, ட்ரிங்க்ஸ் இந்த மூணு செஞ்சவங்க யாருமே எனக்கு தெரிஞ்சு 60 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ந்ததே கிடையாது. அதுக்குள்ளேயே போயிட்டாங்க. 60 வயசுக்கு மேலே வாழ்கிறாங்க, பெட்டில் படுத்துட்டு தான் வாழ்கிறாங்க, நடமாட முடியாது. இது நிறைய பேர் உதாரணம் சொல்லலாம், அதனால் என்னால் வாய் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்த அந்த அண்ணன் அன்பாலேயே வந்து மாற்றினவங்க லதா. ஏன்னா இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் வந்து யாருன்னா சொன்னால் கூட விட முடியாது, இது பண்ண முடியாது. அது அவளோட அன்பாக அதை எப்படி மாற்றி என்னை திஸ்திங் வந்து கொண்டு வந்து கரெக்டான மருத்துவர்கள் வந்து அறிமுகப்படுத்தி அவங்களால சொல்ல வச்சு ஒரு டிசிப்ளின் கொண்டு வந்து என்னை வந்து சேஞ்ச் பண்ணதே அவங்க லதா அவர்கள். நீங்களே படம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மேரேஜுக்கு முன்னால் எப்படி இருந்தேன், மேரேஜுக்கு அப்புறம் எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு. நான் இப்போ வந்து 73 வயசு நடந்தாலும் இப்போ வந்து நான் ஒரு ஆரோக்கியமாக நடிச்சிங்க இருக்கேன்னு காரணம் சொன்னாலே அது என்னுடைய மிஸ்ஸஸ் தான். அதுக்கு காரணம் வந்து அந்த கண்டக்டராக இருக்கும்போது நான் வந்து சில கெட்ட சிநேகிதர்கள் சகவாசத்தால் பலதரப்பட்ட கெட்ட ஹேபிட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கண்டக்டராக இருக்கும்போதே நான் வந்து ரெண்டு வேளையும் நான் வெஜிடேரியன் வேணும், அது மட்டும்தான் வேணும். டெய்லி தண்ணி போடுறது, சிகரெட் எத்தனை பேக்கெட்டுன்னு தெரியாது கண்டக்டராக இருக்கும்போது. இன்னும் பணம் பேர் புகழ் வரும்போது எப்படி இருந்திருப்பீங்க நினச்சி பாருங்கள். காலையிலேயே பாயா ஆப்பம், சிக்கன் 65. வெஜிடேரியன்ஸ் எல்லாம் பார்த்தா பாவமாக இருக்கும். ஐயோ என்னடா இது.